இது வேற ஒரு பாட்டு, வேற ஒரு மகானோட பாட்டு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அது ஏன் இதில் நம்ம எழுதி வச்சுருக்கோம் சித்த வித்தையில் அப்படின்னா, இதோட ஒத்து போகல, அதனால் இதில் எழுதி வச்சுருக்கோம்.
ம்.
மேன்மை பெறவே ரேசக பூரகமாய் நின்றால் பொய்யப்பா சொல்லவில்லை, வாசித்தானும் பூரணமாய் உள் வெளியாய் பொருந்தும் பாரே. இது வந்து சித்த வித்தை அப்படின்னு சொல்கிறார். அதாவது பொய் சொல்லப்பா, ரேசக பூரகமாய் நின்றால் ஒளி காணலாம், ஒளியை விட்டு வெளியும் போகலாம், பூரணமாய் நீ வந்து உள்ளே இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறார்.
ரேசக பூரணம்னா? ம்.
அப்போ ரேசக பூரகம் வந்து அப்பா சொல்கிறார். ரேசக பூரகம் ஏன் சொல்கிறாரு அப்படின்னா, அப்பா சொல்கிற ரேசக பூரகமும் இவர்கள் செல்லும் ரேசக பூரகமும் ஒன்று தான்.
ம்.
அப்பா ரேசகத்தை வந்து எவ்வளோ வலுவாக சொல்கிறாரு அப்படின்னா, ரேசகம்னா ரேசித்து கொண்டு இருப்பதுன்னு சொல்கிறார். ரேசினா எரிந்து கொண்டு இருப்பதுன்னு அர்த்தம்.
ஆ.
இப்போ சூரியன் என்ன பண்ணுது?
ம். எரிஞ்சிட்டு இருக்குது.
சூரியன் வந்து நெருப்பு கொழும்பு, அது வந்து தக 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 தகன்னு எரிஞ்சிட்டு இருக்கு.
ம்.
அந்த எரிஞ்சிட்டு இருக்கிறதுனுடைய ஒளியில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ உன்னுடைய ரேசகம் எரிஞ்சிட்டு இருக்கு, அதனால தான் நீ வாழ்ந்துட்டுருக்க.
ம்.
வாழ்ந்துட்டுருக்க மீன்ஸ் பார்த்துட்ருக்க, புழங்கிட்டு இருக்க, பேசிகிட்டு இருக்க, எல்லாமே பண்ணிகிட்ருக்க.
பார்க்குறேன், பேசுகிறேன், போகிறேன், நடக்கிறேன், வரேன். நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலையும் அந்த எரிஞ்சங்காட்டி தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம்.
அப்போது ஆமாம், இப்போ நீ வந்து சூரியன்லேருந்து வெளிச்சம் தான் தெரியுது, நம்ம வெளிச்சம் தான் எடுத்துக்கிறோம்னு நினச்சிட்டு இருக்க.
ம்.
சூரியன்ல வெளிச்சம் மட்டும் இல்லை, சூரியன்லேருந்து அனைத்து சத்தும் உனக்கு வந்துட்டுருக்கு.
ஆ.
சூரியன் இல்லைன்னா எந்த உயிரினமும் வாழ முடியாது.
ஆ.
அந்த அதனுடைய வெப்பம் இல்லைன்னா உலகத்தில் இருக்க எந்த செடி கொடியுமே வாழாது.
ம்.
அதில் இருக்கிற விட்டமின்ஸ், அதில் இருக்கக்கூடிய எனர்ஜி எல்லாமே நமக்கு வேணும். ரெண்டாவது அதனுடைய ஒளி வேணும்.
ம்.
அந்த ஒளிக்கு அப்புறம் நமக்கு இங்கே மண்ணில் இருக்கக்கூடிய சத்தம் வேணும். இதை கலந்து தான் சூரியனில் இருக்கக்கூடிய ஆற்றல் எடுத்து நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம்.
ம். ம். ம்.
இது வெளியே வாழ்கிற உயிரினங்களுக்கும் நமக்கும். ஆனால் இது போன்று உள்ள ரேசகம் இருக்குது. அந்த ரேசகத்துக்கு பேர் என்ன அப்படின்னா, அதுக்கு பேர் சூரியன்.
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 ம்.
அப்போ சந்திரன் பேர்.
ஆ.
பூரகம் என்பது சந்திரன்,
ஆ. ரேசகம்னா சூரியன்,
ரேசகம்னா சூரியன். அப்போ ரேசித்து கொண்டு இருக்கு.
பூரகம்னா சந்திரன்.
அந்த ரேசித்து கொண்டு இருக்கு அப்படின்னா
ம்.
சந்திரனுக்கு சூரியனுக்கு அழிவு உண்டா இல்லையா?
சூரியனுக்கு அறிவு
வெளியே இருக்க சூரியனுக்கு அழிவு இருக்கா இல்லையா?
அழிவுங்களா? அழிவு கிடையாதுல்ல.
இருக்கு.
ம்.
சூரியனுக்கு ஒரு குறிப்பிட்ட ஆண்டு காலம் வரைக்கும் சூரியன் வாழும்.
ம்.
அது அப்பா சொல்லியிருக்காரு, சூரிய சந்திர காலம் வரை நாம் ஆசிரமம் நிலைத்து நிற்கும்னு சொல்கிறார்.
ஆ.
சூரிய சந்திரன் வந்து ஒரு காலம் வரைக்கும் வாழும். ஒரு காலம்னா என்ன?
ஆ. ம்.
ஒரு யுகம். அது அது ஒரு யுகமாக வரைக்கும் அது வாழும்.
ம்.
அது வரைக்கும் நம்ம ஆசிரமம் நிலைத்து நிற்கும்னு சொல்கிறார்.
ம்.
அது யுகம்னா எவ்வளோன்னா அது பல லட்சம் ஆண்டுகள், அது சொல்ல முடியாது. ஆனால் அவ்வளோ ஆண்டுக்கு அப்புறம் சூரியனுக்கும் அழிவு உண்டு. ஏன்னா அது எரிஞ்சிக்கிட்டு தானே இருக்குது.
ம்.
எந்த ஒரு கான்செப்டும் எரிஞ்சால் அழிய தானே வேணும்.
ஆ. ம்.
செலவு பண்ணால்
செலவு பண்ணால் தீந்துரும்ல.
ஏதாவது ஒரு காலங்களில் தீர்ந்து தானே ஆக வேணும்.
ம்.
அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், நமக்குள்ளே இருக்க ரேசகத்தை ஒவ்வொரு நாளும் எரித்து அதன் மூலயமா செலவழித்து நம்ம பார்த்துக்கிட்டு இயங்கிட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
அதை அதே ஆற்றலோட பண்ணுறோமான்னா இல்லை, அதை வந்து சக்தியாக கன்வெர்ட் பண்ணுறோம். அப்போ சக்தினா என்ன? பூரகம்.
ம்.
பூரகம்னா சந்திரன், மனம்.
ஆ. மனம்.
மனமாக மாற்றி செலவு பண்ணிக்கிட்டு அழிஞ்சிட்டு இருக்கிறோம்.
ம். செலவு பண்ணுறோம்.
அது எதன் மூலியமானா இந்த உடல் வழியாக.
ம்.
இந்த உடல் வழியாக முதல்ல உனக்கு வந்து ரேசகம் என்பது வந்து ரேசித்திருக்குன்றது அது அறிவு, சூரியன், பிராணன். அந்த பிராணன் மனமாக செயல்பட்டு அந்த மனம் வந்து நம்ம உடலில் செயல்பட்டு அந்த உடலில் பார்க்குற அறிவா, பேசுகிற அறிவா, சிந்திக்கிற அறிவா, நடக்கிற அறிவா, இப்படி செயல்பட்டு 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 அழிஞ்சிட்டு இருக்குது. இப்போ நீ இதை ட்ராப் பண்ணாமல், நான் என்ன கேட்குறேன்னா, நீ செலவை நிறுத்தினாவே நீ பெரிய ஆள்.
ஆமாம். செலவை நிறுத்தினாவே பெரிய ஆள் தான். எந்த எல்லாமே செலவுன்றது நம்ம விரயம் பண்ணுறது.
எல்லாருமே. அப்போ நீ உனக்குள்ளே இருக்கிற டெபாசிட்டையே நீ காலி பண்ணிகிட்டே இருக்கிற.
ம். அதான் பெட்டி நிறையா பணம் அப்படின்னு சொல்கிறாருல, அதுதான் அந்த கான்செப்ட்.
அப்புறம் ஒரு பெட்டி நிறைய தானம் இருந்தது.
ஆ.
தானம்னா பணம். அப்போ இவ்வளோ பெரிய ஆற்றலை நம்ம டெய்லி கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் நம்ம அழிச்சிட்டு இருக்கிறப்ப நீ அதை நிறுத்தினாவே நீ பெரிய ஆளாச்சே.
ம்.
ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கப்புறம் கெயினுன்ற ஒரு கான்செப்டுக்கு வித்தையில் வந்து நம்ம எதோ கெயின் பண்ணுறோம்னு நினச்சிட்டு இருக்கோம். வித்தையில் வந்து முதல்ல செய்ய வேண்டிய வேலையை லாஸை நிறுத்துறது. லாஸ் பண்ணுறோம்ல, அதை நிறுத்துறது தான் வேலை.
ம். அதை நிறுத்துறது தான். ம்.
அந்த வேலைக்கு வித்தையில் தான் நம்ம அந்த லாஸை சரி செய்ய முடியும்.
ம்.
அப்போ நம்ம டெய்லி 1 மணி நேரம் ஜெபம் பண்ணால் அந்த வித்தையில் நம்ம அந்த 1 மணி நேரத்தை லாஸ் பண்ணுறத செலவு பண்ணுறதை நிப்பாட்டுறோம்.
அதை சரி, நீ செலவு பண்ணாமல் இப்போ நான் இருக்கேன்னா நான் போய் ஒரு ஆட்டோவில் பிடிச்சிட்டு வந்தெல்லாம் பேசலை. செலவு பண்ணுறதை நிறுத்தி வச்சுருக்கிறதுனாலேயே நான் ஓரளவுக்கு பணக்காரன் மாதிரி தெரியுது.
ம்.
நிறுத்தி வச்சுட்டு இது ஃபுல்ஃபில் ஆகினதுக்கு அப்புறம் நான் போய் சம்பாதிக்கிறவங்க யாருன்னா ஞானிகள், ரிஷிகள், முனிகள்.
ம்.
அவங்க சம்பாதிக்கிறவங்க. அவங்களுடைய நிலை எப்போ அப்படின்னு கேட்டால்,
ம்.
அந்த மாதிரி அந்த நிலை எப்போ நமக்கு கிடைக்கும்னா நிஷ்டை.
ம்.
நிஷ்டைனா என்ன? நீ ஏக்கமே இல்லாமல் உள்ளேயே போய் அப்படியே அந்த செலவை பண்ணாமல் நிறுத்திட்டீங்கன்னா சம்பாத்தியம் வரும்.
ஆ. நிஷ்டையில் தான் அந்த நம்மளுக்கு எனர்ஜி எல்லாமே கிடைக்கும்.
அந்த நிஷ்டைக்கு பேர் வந்து சமாதி.
ஆ.
இந்த சமாதி தான் நம்ம டெய்லி போய் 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 பார்த்துட்டு வரணும்.
ம்.
ஆனால் அது நமக்கு தெரியலன்றதுனால இறுதி காலத்தில் அப்பா நமக்கு அந்த சமாதியை கொடுத்து விட்றாரு. சரி, வேறு பண்ண முடியாது சொல்லி கொடுத்துட்றாரு.
ம்.
அதுவும் அவங்களுக்கு சரி வர புலப்படாமல் கொஞ்ச நாள் அவஸ்தைப்பட்டு தான் அப்புறம் அது கை கூடும்.
ம்.
அதனால் நிஷ்டை கை கூடணும், சமாதி கை கூடணும்.
ம்.
அதுக்கு முதல்ல ஆமாம், நிஷ்டை இருந்தாலும் தான் சமாதி கை கூடும்.
நிஷ்டைக்கு அப்புறம் தான் சமாதி கைவிடும். கரெக்டுங்களா? ம்.
நிஷ்டை போய் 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 பழகுனீன்னா சமாதி, இல்லை சமாதி ஆகி ஆகி பழகுனா நிஷ்டை. இது ரெண்டுத்தையும் பிரித்து பார்க்க முடியாது உன்னால்.
ம்.
இதுக்கு ஜபம் கை கொடுக்கணும். ஜபம்னா என்ன?
ம்.
நீ பாட்டுக்கு நல்லா உட்காரணும். முதல்ல மைண்டு உட்காந்துட்டு நீ நல்லா ஜபம் பண்ண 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 கொஞ்சோண்டு நிஷ்டை கிடைக்கும்.
ம்.
அந்த நிஷ்டைக்கு நீ பாடுபட்டுட்டீங்கன்னா நீ பெரிய ஆள்.
ம். இப்போ ஒரு நூல் தான் கிடைக்கும்.
அதுதான் ரேசகம் பூரகம். அப்பா சொல்கிற ரெண்டு விஷயம்.
ம்.
அவர் ஏன் இது ரெண்டுத்தையும் எடுத்துக்கிட்டாரு?
ம்.
அவங்கள மாதிரி அகாரம் உகாரம் மகாரம் எடுக்கலை, ரேசகம் பூரகம் மட்டும் எடுத்துக்கிட்டார்.
ம்.
ஏன்னா இது ரெண்டில் தான் விஷயமே இருக்குது.
ம்.
இந்த ரெண்டுத்தையும் நீ நிறுத்தினீங்கன்னா அடுத்த ஸ்டேஜ் உனக்கு மகாரம் தான். அவர் சொல்கிற மகாரம் தான். அந்த ஸ்டேஜுக்கு நீ ஆட்டோமேட்டிக்காக போயிடுவ. அதனால் இது ரெண்டுத்தை முதல்ல நிறுத்து. இதை ரெண்டுத்தையும் நீ நிறுத்த ஆரம்பிச்சினாவே உனக்கு அறிவு ஓடி வந்துடும். அறிவு ஓடி வந்துட்டாவே உனக்கு அடுத்தடுத்த மேன்மை நிலைகள் கிடைக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
அதனால் என்ன பண்ணணும்னா மேக்சிமம் அன்னசரி வேலைகளை குறைச்சி நம்ம எனர்ஜியை சேவ் பண்ணுறது, இந்த ரேசகத்தை வந்து சரி செலவு பண்ணாமல் அப்படியே அமைதியாக நம்ம வச்சு பழகுவது தான் வித்தை.
ம்.